கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். நமது நம்பிக்கை ஒளி ஊழியம் வாயிலாக உங்களோடு பேச தேவன் அருளிய இந்த நல் வாய்ப்புக்காக நன்றி உடையவனாயிருக்கிறேன். இந்த நாளிலே அடியேன் எதிர்த்து கொண்ட தேவச்செய்தியின் தலைப்பு திராட்சை தோட்டத்தின் வேலைக்காரர்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினைந்து வரை உள்ள வசனங்களை நாம் தியானிக்கலாம். பரலோக ராஜ்யம் வீட்டெஜமானாகிய ஒரு மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது. என் பிதா திராட்சை தோட்டத்துக்காரர் என்று இயேசு கூறுகிறார். அப்படியானால் ஊழியர்களாகிய நாம் திராட்சை தோட்டத்து வேலையாட்கள் அல்லவா? திராட்சை தோட்டத்து எஜமான் தன் தோட்டத்திற்கு வேலைக்கு ஆட்களை அழைக்க அதிகாலையில் புறப்பட்டான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அதாவது அதிகாலையில். இன்றும் கடைத்தெரு மற்றும் மக்கள் அதிகம் கூடும் பகுதிகளில் வேலைக்கு கூட்டமாக மக்கள் நிற்பதை நாம் காணலாம். வேலைக்கு நாள் ஒன்றுக்கு ஒரு பணம் கூலி பேசி அவர்களை தன் திராட்சை தோட்டத்துக்கு அனுப்பினான். ஒரு பணம் என்பது ஒரு வெள்ளி அல்லது ஒரு பென்னி என்றும் இப்போது டெனாரியோஸ் அதாவது தினார் என்றும் அழைக்கின்றனர். ஆக ஒரு நாள் கூலி ஒரு பணம். ஒரு ஸ்திரீ வெளியேறி பெற்ற நலதம் என்னும் உத்தம தைலம் உள்ள வெள்ளைக்கல் பரணியை, அந்த தைலம் விலை உயர்ந்தது, அதை கொண்டு வந்து உடைத்து அதை அந்த தைலத்தை அவர் சிரசின் மேல் ஊற்றினாள். அப்போது சிலர் விசனமடைந்து, இந்த தைலத்தை இப்படி வீணா செலவழிப்பானேன், இதை முன்னூறு பணத்துக்கு விற்று தரித்திற்கு கொடுக்கலாமே என்று அவளை குறித்து முறுமுறுத்தார்கள் என்று மார்க் பதினான்காம் அதிகாரம் மூன்று முதல் ஐந்து வசனங்களில் வாசிக்கிறோம். அந்நாட்களில் ஒரு வருடம் முன்னூறு நாட்களாக தான் இருந்தது. அதாவது இந்த தைலத்தின் மதிப்பு ஒரு வருட உழைப்பல்லவா? மூன்று மணி வேளையிலும் ஆறாம் மணி வேளையிலும் ஒன்பதாம் மணி மற்றும் பதினோராம் மணி வேளையிலும் அவன் போய் கடைத்தெருவில் சும்மா நிற்கிற வேறு சிலரை கண்டு, நீங்களும் திராட்சை தோட்டத்து போங்கள், நியாயமானபடி உங்களுக்கு கூலி கொடுப்பேன் என்றான். அவர்களும் போனார்கள். அதாவது இங்கு முதலாம் இரண்டாம் மணி என்பது காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை பகல் ஒரு பகல் மணி நேரம் என்றும், மாலை ஆறு மணி முதல் விடியற்காலை ஆறு மணி வரை இரவு ஜாமம் என்றும் அழைத்தனர். சாயங்காலமான போது திராட்சை தோட்டத்து எஜமான் தன் காரிக்காரனை நோக்கி, நீ வேலையாட்கள் அழைத்து பிந்தி வந்தவர்கள் தொடங்கி முந்தி வந்தவர்கள் வரைக்கும் அவர்கள் கூலி கொடு என்றான். மாலை பதினோராம் மணி வேலையின் போது வந்தவர்களுக்கும் ஒரு பணம் கூலி என்ற போது காலையில் வந்தவர்கள் தங்களுக்கு அதிக கூலி கிடைக்கும் என்று எதிர்பார்த்த வேளையில் அவர்களுக்கும் அதே ஒரு பணம் கொடுக்கப்பட்ட போது எஜமானை நோக்கி, பகல் முழுவதும் வேலை பளுவையும் கடும் வெயிலையும் தாங்கி வேலை செய்த எங்களுக்கும் அதே கூலியா என்று முறுமுறுத்தார்கள். எஜமான், சிநேகிதனே, நீ என்னிடத்தில் ஒரு பணத்துக்கு வேலைக்கு செய்ய சம்மதிக்கவில்லையா? உன்னுடையதை நீ வாங்கி கொண்டு போ. உனக்கு கொடுத்தது போல பிந்தி வந்தவனாக இவனுக்கு கொடுப்பது என்னுடைய இஷ்டம். என்னுடையது என் இஷ்டப்படி செய்ய எனக்கு அதிகாரம் இல்லையா? நான் தயாளனாய் இருக்கிறபடியினாலே நீ வன்கண்ணனாய் இருக்கலாமா என்றான்.
இவ்விதமாக பிந்தினோர் முந்தினோராயும் முந்தினோர் பிந்தினோராயும் இருப்பார்கள். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்றார். பின்பு இயேசு சகல பட்டணங்களையும் கிராமங்களையும் சுற்றி நடந்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி அவர்களை சொஸ்தமாக்கினார். திரளான ஜனங்களை கண்டபோது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல அலைக்கழிக்கப்பட்டு சோர்ந்து காணப்பட்டார்கள். அவர்கள் மேல் மனதுருகி தம்முடைய சீஷர்களை நோக்கி, அறுப்பு மிகுதி, வேலையாட்களும் கொஞ்சம், ஆதலால் அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி எஜமானிடம் வேண்டிக் கொள்ளுங்கள் என்றார். மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி எட்டாம் வசனங்கள் வரை. ஆ பிதாவாகிய தேவனை சேவித்த அந்த ஜனம் நாளடைவில் யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டு நான்கில் கன்றுக்குட்டியையும், நியாயாதிபதி பதினாறு இருபத்தி மூன்றில் தாகோனையும், ரெண்டு நாளாகமம் முப்பத்தி மூன்று ஐந்தில் பாகால் மற்றும் விக்கிரகத்தோப்புகளை உண்டாக்கி வானத்தின் சேனையெல்லாம் பணிந்து கொண்டு பிசாசு தந்திரங்களுக்கு அடிபணிந்து கவலைகள் மத்தியிலும் பிரச்சனைகளிலும் பல வகையில் தெய்வங்களை உண்டாக்கி உடனடி தீர்வு கிடைக்கும் என்று நம்பி வணங்கி படைத்தவரை விட்டு படைப்புகளை கூட்டம் கூட்டமாக வணங்கி விலகிச் சென்றனர். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் தேவனை உணர்ந்தவர்களாய் அவரோடு சேர சமயம் பார்த்து காத்து கிட கிடப்பதால் நம் இயேசு யோவான் நான்கு முப்பத்தி ஐந்தில், இதோ வயல் நிலங்கள் இப்பொழுதே அறுப்புக்கு விளைந்திருக்கிறது என்று உங்கள் கண்கள் ஏறெடுத்து பாருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஆதலால் தோட்டத்துக்கு வேலைக்கு சென்றவர்களும் வேலைக்கு செல்பவர்களும் எஜமான் நமக்கு கொடுத்த வேலையை ஒழுங்கு கிரமமாய் உண்மையோடு செய்து சிலரை போல முறுமுறுத்தும் வேதனை கொண்டும் தோட்டத்து வேலையை அஜாக்கிரதையாக செய்யாமல் நேர்மையாக உழைப்போம். அப்பொழுது இம்மையிலும் மறுமையிலும் சரியான கூலியை தோட்டத்து எஜமான் நமக்கு அருள்வாராக. ஆமேன்.